Audio Jungle. Audio Jungle.
சமயபுரம் மாரியம்மன் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு தமிழ்நாடு கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கம் சார்பில் நடைபெற்ற மாபெரும் அன்னதானத்தை சங்கத்தின் பொதுச் செயலாளர் சத்தியம் சரவணன் தொடங்கி வைத்தார். பிரசித்தி பெற்ற திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு தமிழகம் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு வருகை தந்தனர். திருச்சி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் பாதயாத்திரையாகவும் சமயபுரம் மாரியம்மன் கோவில் வந்தனர். சமயபுரம் மாரியம்மன் பக்தர்கள் பயனடையும் வகையில் தமிழ்நாடு கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கம் சார்பில் 4ஆம் ஆண்டு மாபெரும் அன்னதான விழா நடைபெற்றது. சமயபுரம் பகுதியில் நடைபெற்ற இந்த அன்னதானத்தை தமிழ்நாடு கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்க நிறுவனரும் பொதுச் செயலாளரும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான சத்தியம் சரவணன் தொடங்கி வைத்தார். சுமார் 5000 பக்தர்களுக்கு சாம்பார் சாதம், தயிர் சாதம், பொங்கல், சுண்டல், தண்ணீர் பாட்டில் போன்றவை அன்னதானமாக வழங்கப்பட்டது. அன்னதான விழாவுக்கான ஏற்பாடுகளை திருச்சி மாவட்ட தலைவர் வேலு, செயலாளர் நீலமேகம், பொருளாளர் பாலமுருகன், மாநில கௌரவ தலைவர் கணேசன், மாநில பொருளாளர் சசிகுமார், மாநில சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் முத்து, நிர்வாகிகள் செல்வநாயகபுரம் ராஜேந்திரன், வெண்ணி வாய்க்கால் கார்த்திசன், ஆய்க்குடி சத்தியேந்திரன், பருக்கைக்குடி மாதவன், செல்வநாயகபுரம் முருகன், உடையநாதபுரம் ராஜேந்திரன், Peravur MS Murugan, Pookkulam Marimuthu, Peravur S Murugan, Ithampadal Tamilselvan, Akramesi Ramanathan, Paruthikulam Madhavan, Mohanur Pambaram Ganesan, Ervadi Seeni, Vellakulam Angusamy, Vallakulam Palani, Thervazhi Kannan, Poovalathur Saravanan, Thanjavur Malaimegu, Selvanayagapuram Krishnamurthy, Thuraiyur Sathishkumar, Ithanpadal Lingamoorthy, Muthu Selvam, Pattanam Kathan Venkatesh, Ayakudi Chandran, Selvanayagapuram Murugesan, மத்திய மண்டல நிர்வாகிகள் பெரம்பலூர் செல்கருங்கு, புதுக்கோட்டை தர்மலிங்கம், தஞ்சாவூர் ராஜபாண்டி, கோவிந்தன் செல்வம், பிரபு மாடசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
வணக்கம். இன்றைய தினம் திருச்சி சமயபுரம் பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோயிலுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு தமிழ்நாடு கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலே இன்றைய தினம் திருச்சியிலே 5000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த பகுதியிலே ஆடு வளர்க்கக்கூடிய மக்கள் பெருமளவில் வசித்து வருகின்றனர். இந்த சமயபுரம் மாரியம்மனுடைய அருளால் அனைவரும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டு வருகின்றனர். இதனால் தொடர்ந்து 3 ஆண்டுகள், இப்போ இந்த ஆண்டு 4வது ஆண்டாக அன்னதானம், மாபெரும் அன்னதானத்தை வந்து சமயபுரம் இன்றைய தினம் வழங்கி கொண்டிருக்கின்றோம்.